Tube Tamil வணக்கம். ஏமன் நாட்டின் மீது இதுவரை எண்ணூறு தடவைகள் அமெரிக்கா தாக்குதலை நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றது. அதுபோல உலக நாடுகளினுடைய போருக்கான செலவு வன்முறையாக உயர்வு கண்டிருப்பதாக புதிய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. கடந்த வாரம் முழுவதும் கடலுடன் ஆன கிரகம் என்று உலக ஊடகங்களில் கேட்ட ஒலியை விட இப்பொழுது புதிதாக பாரிய கடலுடன் இன்னோர் கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடல் நாற்றமடிக்கும் கடலாக இருப்பதாக கூறுகின்றார்கள். இந்த செய்திகளை உள்ளடக்கி மலர்கின்றது இந்த ஆக்கம். அமெரிக்காவிற்கும் ஏமன் நாட்டில் இருக்கும் ஹவுதி ஆயுததாரிகளுக்கும் இடையே இப்பொழுது யுத்தமானது தொடர்ந்து அன்றாடம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அமெரிக்க குண்டுவீச்சுக்கள் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை மொத்தம் எண்ணூறு இலக்குகள் மீது தாக்கப்பட்டதாக அமெரிக்கா கூறுகின்றது. ஹவுதி ஆயுததாரிகள் அத்தோடு பெருந்தொகையான பொதுமக்களும் இந்த தாக்குதல்களில் மரணமடைந்து மரணமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் பெருமளவு கொமாண்டோ சென்டர்கள் மற்றும் ஆயுத களஞ்சியங்களை தகர்த்திருப்பதாக கூறுகின்றது. ஹவுதி ஆயுததாரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து சர்வதேச போர்க்கப்பல்கள் மீது ஏடன் குடா பகுதியில் நடத்தி வருகின்ற தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக அவர்கள் ஏவுகின்ற ஏவுகணைகளை தொடர்ந்து ஈரான் இவர்களின் பின்னால் நிற்கின்றது என்கின்ற சந்தேகங்களின் அடிப்படையில் இவர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. உலக நாடுகளினுடைய போர் பட்ஜெட் வந்திருக்கின்றது. உலக பொருளாதார பிரச்சனை போன்ற பலவேறு பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருந்தாலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த உலகம் தன்னுடைய போர் பட்ஜெட்டை வழமைக்கு மாறாக ஒன்பது தசம் நான்கு வீதம் அதிகரித்திருக்கின்றது என்று தெரிவிக்கின்றது. ஸ்வீடனில் இருந்து வெளிவரும் இராணுவ ஆயுத விற்பனை தொடர்பான ஆய்வு சிப்ரி தருகின்ற தகவல் இதுவாகும். இந்த போர்க்களங்களில் அதிகமான ஆயுதங்கள் செலவிடப்பட்டது மத்திய கிழக்கு போர்க்களம் என்றும் கூறுகின்றார்கள். சின்னஞ்சிறிய டென்மார்க்கில் கூட இந்த பட்ஜெட் அதிகரித்திருக்கின்றது. பத்து பில்லியன் டாலர்கள் அதிகரிப்பாகும். இது உலக அதிகரிப்பில் சைபர் தசம் மூன்று வீதமாகும். மக்களிடம் வரி விதிப்பது மக்களுடைய பாதுகாப்பிற்காக என்று கூறப்பட்டாலும் உலக நாடுகள் மக்களிடம் வசூலித்த வரியில் இருந்து அறுபத்தி நான்கு தசம் ஏழு பில்லியன் டாலர்கள் மேலதிகமாக சென்ற ஆண்டு செலவிட்டிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து மக்களினுடைய சமூக சேவைக்கு செலவிடுகின்ற பணம் இழக்கப்பட்டு ஆயுதங்களின் பக்கமாக திருப்பப்பட்டிருக்கின்றது. இது சமுதாய வாழ்க்கையை சீரழிக்கும் அம்சம் என்றால் மிகை கூற்றும் அல்ல.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னுடைய படைத்துறைக்கு நூற்றி இருபத்தி நான்கு பில்லியன் டாலர்களை செலவிட்டிருக்கின்றார். இது பொதுமக்களுக்காக செலவு செய்ய வேண்டிய பணத்தில் பத்தொன்பது வீதத்தை வெட்டி இங்கு மாற்றீடு செய்திருக்கின்றார். அமெரிக்கா தான் உலகளவில் இராணுவத்திற்காக அதிக பணம் செலவிடுகின்ற நாடு. இந்த நாட்டில் செலவானது முப்பத்தி நான்கு வீதம் உயர்வு கண்டிருக்கின்றது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பில்லியன் டாலர்கள் அமெரிக்க இராணுவத்திற்கான செலவு அதிகரித்திருக்கின்றது. இது ஐந்து தசம் ஏழு வீதமான அதிகரிப்பாகும். நேட்டோவினுடைய இராணுவ கொடுப்பனவில் அறுபத்தி ஆறு வீதமான கொடுப்பனவுகள் அமெரிக்காவினுடையதே என்பது கவனிக்கத்தக்கது. டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் நேட்டோ அமைப்பின் செயலராகவும் இருந்த ஆனஸ்போ ராஸ்முசன் கூறுகின்ற பொழுது, இன்று ரஷ்ய அதிபருக்கு ஒரே ஒரு நண்பர் தான் இருக்கின்றார், அவர்தான் டொனால்ட் ட்ரம்ப் என்று தெரிவிக்கின்றார். இவர் எழுதிய தைரியம் வேண்டும் என்கின்ற புதிய புத்தகத்தில் நான் பல இடங்களில் தவறிழைத்து விட்டேன் என்று கூறுகின்றார். அவர் தவறிழைத்த இடங்களெல்லாம் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. ரஷ்ய அதிபர் புட்டின் தொடர்பாக தன்னுடைய கணிப்புகள் தவறு என்று கூறுகின்றார். அவர் இப்படியான அடிநிலை மனோநிலையுடன் இருக்கின்றார் என்று தெரியாமல் தான் நேட்டோ செயலராக வந்தவுடன் அவருடன் நட்பாக பழகி ரஷ்யாவுடன் பிரச்சனை இல்லாமல் விவகாரத்தை கொண்டு செல்லலாம் என்று தீட்டிய திட்டங்கள் பகற்கனவாகிவிட்டன என்றும் ரஷ்ய அதிபர் தொடர்பாக தனது கணிப்புகள் தவறு என்றும் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷுடன் இவர் நேரடி தொடர்புடையவர். புஷ்ஷுடன் இணைந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு படை கொண்டு சென்றவர் ஈராக்கிற்கு. ஈராக் போருக்கு படை அனுப்பியது தான் செய்த தவறுகளில் இன்னொரு தவறு என்று அவர் சுட்டி காட்டுகின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய தயவில் தான் இவர் நேட்டோ செயலராக வந்தார் என்கின்ற ஒரு கருத்தும் இருந்தது கவனிக்கத்தக்கது. உள்நாட்டு அரசியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரடிக்கலவுடன் வென்ஸ்ட்ரா கூட்டு சேர்ந்தது தவறு என்று தெரிவிக்கின்றார். ஈராக் மீதான தாக்குதல் தொடக்கம் பல தவறுகளை இழைத்து விட்டதாக அந்த புத்தகத்தில் சுட்டி காட்டுகின்றார். ஆனால் இவர் இந்த தவறுகளை இழைத்த பொழுது இவைகள் தவறுகள் தான் என்று இவர் இட்ட பட்டியலை எல்லாம் பலர் சுட்டிக்காட்டி இருந்ததையும் இங்கு மறுத்துவிட முடியாது. ஈரானில் ஏற்பட்ட துறைமுக வெடிப்பானது இப்பொழுது நாற்பது பேர் மரணமாக உயர்வடைந்து ஆயிரத்தி இருநூறு பேர் படுகாய நிலையில் நிற்கின்றது. இந்த துறைமுகத்தில் ஏற்பட்ட நெருப்பு பின்னர் வெடி விபத்தாக இருபது மணி நேரங்களில் மாறியதாக கூறப்படுகின்றது. ஆனால் லெபனானில் இருக்கின்ற துறைமுகம் ஒன்றில் ஏற்கனவே வெடித்து சிதறக்கூடிய ஒரு கப்பலை பழைய கப்பலாக விட்டு வைத்திருந்து அதன் மீது திடீரென்று பறந்து சென்ற ஒரு விமானம் நடத்திய தாக்குதலில் அது வெடித்து சிதறியதாகவும் அதிலிருந்து நாலாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் மரணமடைய நேர்ந்ததாகவும் இந்த போர்களினுடைய தொடக்க வெடி விபத்தாக அது இருந்ததும் கவனிக்கத்தக்கது. அதுபோல ஒரு நாடகமா இது என்பதை ஈரான் உறுதி செய்யாவிட்டாலும் விசாரணைகள் நடைபெறுகின்றன. இன்றைய அதிகாலை அதிசயங்களில் பாரிய கடல் ஒன்று காணப்படுகின்ற கிரகம் ஒன்றை கண்டுபிடித்திருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். இது மிக மிக புதிய செய்தி என்றும் கூறுகின்றார்கள். பதினோரு லட்சத்தி எழுபதாயிரம் பில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த கிரகமானது பாரிய கடலுடன் காணப்படுகின்றது. இந்த கடல் அழுகிய நாற்றம் அடிக்கின்ற கடலாக இருப்பதாகவும் அது கூறுகின்றது. பிரிட்டனினுடைய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த விஞ்ஞானி நிக்கு மதுசுதன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இந்த கிரகம் இதுவரை மனிதர்களினால் கண்டுபிடிக்கப்பட்ட உயிரினங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களில் ஆக முன்னிடத்தில் இருப்பதாகவும் மிக கூடுதலான ஆதாரங்களை கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கின்றார். பரபரப்பான ஒரு செய்திதான் என்றும் கூறுகின்றார். ஆனால் மேலும் நெருங்கி வர வேண்டும் என்றும் உயிரினங்கள் இருப்பதற்கான ஆதாரங்கள் போதியது அல்ல என்றும் டென்மார்க்கினுடைய விண்வெளி விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். அதேவேளை அமெரிக்காவிலிருந்து சில விஞ்ஞானிகள் இங்கே உயிரினங்கள் இருப்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என்று கூறுகின்றார்கள். இந்த கிரகத்தில் அதிகமாக ஹைட்ரஜன் வாயு காணப்படுகின்றது. இது தன்னுடைய தாய் கிரகத்தை முப்பத்தி மூன்று தினங்களில் சுற்றி வருகின்றது. ஆனால் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் உயிரினங்கள் இருப்பதற்கான முக்கிய மாலிக்யூல்கள் இதில் காணப்படுவதாக கூறுகின்றது. இது பூமியை விட இரண்டு தசம் ஆறு மடங்கு பெரியது, பூமியை விட பத்து மடங்கு அதிகமான நிறை கொண்டதாகவும் இருக்கின்றது. உயிரினங்களை தேடிய மனிதனுடைய பயணத்தில் இது மிக முக்கியமான ஒரு காலடி என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கே டூ பதினெட்டு பி சூப்பர் கிரகம் என்பது இதன் பெயராகும். இந்த கிரகம் மட்டுமா, மேலும் பல புதிய கிரகங்கள் மனிதனால் கண்டுபிடிக்கப்படும். ஆனால் அதை சென்றடைவதற்கும் நேரடியாக உறுதி செய்வதற்கும் இந்த நூற்றாண்டு போதும் என்று கூற முடியாது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.